வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. லட்டு சர்ச்சை இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை லட்டு வேறு நிறைய வித்ததுன்னு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நாயுடு அவர்கள் இதை ஏன் இப்போ எழுப்புறாரு? அதுவும் இந்த ஆய்வறிக்கை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒன்றிய அரசனுடைய தரக்கட்டுப்பாட்டு மையம் வந்து இதை இன்னும் ஊர்ஜிதப்படுத்தலை. இது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுதான் சந்தேகத்தை எழுப்புது ஒன்று. ரெண்டாவது, நாயுடு அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட்டில் எவ்வளோ கலந்தது, எப்போ கலந்தது, எங்கேருந்து கலந்தது, எந்தெந்த அளவு, அதாவது வந்து பசுவா, பன்றியா, இல்லை மீனா, இல்லை மூணு சேர்ந்து கலந்ததா, இந்த மாதிரி தெளிவான விவரங்கள் இல்லை. உலகத்தில் எந்த ரிப்போர்ட் எடுத்தாலும் அதில் வந்து இந்த விவரங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாத ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது மேலும் இதனுடைய சந்தேகத்தை அதிகப்படுத்துது. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம ஒன்றிய அரசை வந்து அறிக்கை கேட்குறாங்க நாயுடுகிட்ட. இப்போ நமக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னென்னா, எல்லாம் ரைட்டுங்க, ஒரு லட்டு அப்படிங்கும்போது வந்து இதெல்லாம் வச்சா கெட்டு போயிடும் அப்படின்னு ஏற்கனவே சயின்ஸ் சொல்லுது. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் கலந்துருக்குன்னு, அது எப்படி சாத்தியமாகும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம், உடனே பவன் கல்யாண் வேகமாக வந்து இதுக்கு தான் நம்ம அப்பயே சொல்கிறது, சனாதன தர்மம் மீறப்பட்டு விட்டது, இந்தியா முழுக்க இருக்க கோயிலெல்லாம் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு ஆக்கிடணுங்கிறார். அப்போ bjp இங்கே நிர்மலா சீதாராமன் அண்ணாமலைலாம் சொல்கிறாங்கல்ல, அறநிலைத்துறையை வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு. அப்போ அதற்கான திட்டமாக இவர் என்ன சொல்கிறார் பவன் கல்யாண், இந்தியா முழுக்க இருக்க கோயில்களெல்லாம் ஒரு வாரியமாக அமைச்சு அதை கொடுத்துடணுமா, எப்படியே ஒன்றிய அரசுகிட்ட கொடுத்துடணும். ஏற்கனவே மாநில பட்டியலில் இருந்த கல்வியை அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ஆன்மீகம் இந்தியா முழுக்க இருக்க கோயில்கள் எல்லாமே ஒன்றிய அரசு கண்ட்ரோலுக்கு போயிடும். ஒருவேளை இது வந்து மெகா திட்டமா அப்படின்னு என்ன தோணுது. அப்போ நாயுடு இவங்கெல்லாம் சேர்ந்து கிறிஸ்துவரான ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த காலத்தில் இது நடந்தது அப்படின்னு ரொம்ப வேகமாக வலியுறுத்துறதை பார்த்தா வரக்கூடிய மகாராஷ்டிரா இந்த தேர்தலில் இது பெரிய அளவுக்கு எடுபடும். பார்த்தீங்களா இந்துக்களே, இதுக்கு தான் சொல்கிறது நாங்கள் வரணுங்கிறது அப்படின்னு மறுபடியும் இந்த இந்துக்களுடைய உணர்வுகளை bjp கிளப்புதோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் நடந்தபோது அந்த ஆய்வறிக்கையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம்தான் நாயுடு பேசியிருக்கணும். ஆனால் எடுத்த உடனே ஏன் இவர் இதை பேசுகிறாரு? சரி பேசுகிறாரு, அந்த ஆய்வறிக்கையில் உள்ள குளறுபடி என்ன? அந்த ஆய்வறிக்கையை பார்க்க 8 பக்கம் அது ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா கீழே எப்பயுமே சொல்லுவாங்க, கீழே சின்னதாக நிபந்தனைகளுக்கு உட்பட்டது போல அந்த மாதிரி அவங்க நோட்டு போட்டிருக்காங்க. என்ன நோட்டு? இந்த மாதிரி ஒரு பசுவுக்கு வந்து அதிகமாக வந்து அந்த சோயா பீன்ஸு, வெஜிடபிள் இதெல்லாம் சாப்பிட்ருக்கலாம், சாப்பிட்ருந்தா கூட இது நடந்திருக்கலாம். இன்னும் சொல்கிறாங்க, அது என்ன கொழுப்பு அப்படிங்கிறத எங்களால் ஊர்ஜிதப்படுத்த முடியல, ஏதோ தவறு இருக்குது, ஆனால் என்ன தவறுன்னு ஊர்ஜிதப்படுத்த முடியல. அப்புறம் மாடுகளுக்கு வந்து சாப்பாடு சரியாக போடலைன்னா கூட இந்த மாதிரி வரலாம்.
அப்போ மாடுகளுக்கு சாப்பாடு போடல, மாடுகள் அதிகமாக வந்து வெஜிடபிள் சாப்பிடுது, இதெல்லாம் சின்னதாக யாருமே பார்க்கக்கூடியாத இடத்துல எழுதியிருக்காங்க. அப்போ எது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இப்போ தமிழ்நாடு எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா இந்த நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க, அது வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா பசு கொழுப்பு இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்த கொண்டு வரது கஷ்டம், விலையும் அதிகம், மீன் எண்ணெயெல்லாம் வாங்கினா கட்டுப்படி ஆகாதுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நாயுடு இதை சொல்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ நமக்கு ஒரு விஷயம் புரியுது. அப்போ ரொம்ப தெளிவாக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 100 நாள் ஆட்சி மோடியோடது ஒன்றுமே பண்ணல, நாயுடுவும் ஃபண்டு கிடைக்காம அவரும் திணறார். அப்போ ஜெகன் கேள்வி கேட்குறார். கேள்வி கேட்கும்போது இந்தியா முழுக்க இந்துக்களுடைய உணர்வுகளை தூண்டுற விதமாக இந்த பிரச்சனையை bjpயும் நாயுடுவும் சேர்ந்து எழுப்புறாங்க. நாயுடுக்கான நோக்கமும் நிறைவேறிடுச்சு. என்னது? ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து நம்ம ஜெகனை பார்த்து என்ன சொன்னாங்க? உங்கள் கடவுள் இயேசு, எங்கள் கடவுள் ராமர் அப்படின்னு சொல்லி அப்போவே ஒரு கம்யூனல் பிரச்சனையை கிளப்புனாங்க. அதை இன்னும் வலிமையாக்கி பார்த்தீங்களா, ஒரு கிறிஸ்டின் வந்து இந்த மாதிரி தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்து மத உணர்வாளர்களை தூண்டிவிட்டு மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தலில் இதுதான் ஒரு பெரிய பிரச்சாரமாக ஐயா modi பண்ண போகிறாரு. நாங்கள் அப்போவே சொன்னோம், காங்கிரஸிலிருந்து பிரிந்தவர் தான் ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் ஒரு கிறிஸ்துவர் அப்படின்னு இப்போ சொல்ல போகிறார். மக்கள் எல்லாம் கேட்க மாட்டாங்களான்னு கேட்குறீங்க. ஏங்க ரைட்டுங்க, கிறிஸ்துவர் அவர் உங்களுக்கு மசோதாக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்தார், அப்போ இந்த கிறிஸ்துவர்னு தெரியலையான்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் மக்கள் மறதி தானே. அப்போ லட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி ஒரே நாடு ஒரே தேர்தல் லட்டு, இந்த ரெண்டு தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க இஷ்யூ. கொஞ்சம் யோசனை பாருங்கள், bjp இதனால் சாதித்தது என்ன? சாதித்தது என்ன? மோடியுடைய குறைபாடுகளை பேச மாட்டோம், rahulgandhi எதை பற்றியும் பேச மாட்டோம். ஒரே ஒரு விஷயம், கொழுப்பா இல்லையா? இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? பார்த்தீங்களா, இந்து பாதுகாவலர்களே பார்த்தீங்களா, modi ஆகிய நான் கேரண்டி தரேன், இஸ்லாமியர்கள் கிறிஸ்டின் ரெண்டு பேர் ஆதிக்கம் அதிகமாக போச்சு, அவர்களுக்கு congress ஆதரவு தெரிவிக்குது, நம்மளுடைய இந்து கோயில்களை மீட்க வேண்டும் அப்படி தான் ஒரு பாயிண்டே போடுவார். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இது ஒர்க் அவுட் ஆகாத கேண்டிடேட்டு போன தடவை நாடாளுமன்ற தேர்தலே வேஸ்ட்டாக போச்சு. ஆனாலும் இப்போ அவருக்கு இருக்க ஆப்ஷன் என்ன சொல்லுங்கள்? மகாராஷ்டிராவில் நீட் வேணாம் அப்படின்னு அங்கே இருக்க அமைச்சர் சொல்கிறார். இப்போ modi போய் அங்கே என்ன பேசுவார்? நாங்கள் பெண்களுக்கு சுதந்திரம் அளித்தோம் சொல்ல முடியாது, விவசாயிகளுக்கு பண்ணோம் அதுவும் சொல்ல முடியாது, சிறு குறு விவசாயிகள் நல்லா இருக்காங்களா அதுவும் சொல்ல முடியாது, இன்கம் டேக்ஸில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அதுவும் சொல்ல முடியாது, வெளியுறவு கொள்கை எல்லாம் தோற்ற கொள்கை, காஷ்மீரில் 370 பண்ணி அங்கே 35 நாளில் 11 அட்டாக்கு, இந்தியா முழுக்க பணவீக்கம் எவ்வளோ வரலாறு காணாத குறைஞ்சிருக்குது, கச்சா எண்ணெய் விலை 82 ரூபா இருந்தது, இன்றைக்கி 69 ரூபா ஆயிடுச்சு. ஆனாலும் இவங்க விலை குறையில, அத்தியாவசிய பொருட்கள் விலை குறையவே இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த மக்கள் கடவுளாக நினைக்கிறார்களோ சிவாஜியை, அந்த சிவாஜி சிலையை இவருடைய ஆட்சியில் உடஞ்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தா பீகாரில் ஒரு 12 பாலம் கவுந்து விழுந்துருச்சு. இவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய நிதின் கட்கரியே சொல்கிறாரு காசு கொடுக்காம எந்த வேலையும் நடக்கலன்ட்டு. நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரமே தெரியலன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு.
இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் modi ஒரே நாடு ஒரே திட்டம் இதை கொண்டு வந்தீங்கன்னா குறைஞ்சது 40 லட்சம் கோடி ஆகுங்கிறாரு முன்னாள் தலைமை குரோஷி. அதுவும் இல்லாமல் இந்த இது மிஷினே இல்லைங்கிறாரு. இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் திசை திருப்புறதுக்கு ஒரே மேட்ரு, லட்டு மேட்ரு. இப்போ இந்தியா முழுக்க நம்ம அதானே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுறது கடமை. அதுவும் தாண்டி இந்த இப்போ வந்து ஷர்மிளா சொல்கிறாங்க, congress இல்லை நீங்கள் சிபிஐ விசாரணை கொடுங்கங்கிறாங்க. ஒன்றிய அரசு என்ன கேட்குறாங்க, நாயுடுகிட்ட ரிப்போர்ட் கேட்குறாங்க. அப்போ என்னென்னா ஒன்றிய அரசு வந்து நாயுடுகிட்ட ரிப்போர்ட் கேட்பாங்க. நாயுடு வந்து ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குறாரு, அதை வந்து ஒன்றிய அரசு ரிப்போர்ட் கேட்குறாங்க. ரைட், இது வரைக்கும் ரைட். சரி, ஒன்றிய அரசு ரிப்போர்ட் கேட்டு இல்லை இல்லை இதில் கொழுப்பு கிடக்கலன்னு சொல்லிடுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா நாயுடு தான் இன்றைக்கி modi யை காப்பாற்றிட்டு இருக்காரு, எப்படி சொல்லுவாங்க? அதனால் என்ன சொல்லுவாங்க, அங்கே மேலே வந்துட்டு ஆமாங்க நாங்கள் பார்த்தோம், இது மிகப்பெரிய ஒரு தவறு நடந்திருக்குது. உடனே நான் நாயுடு என்ன பண்ணுவார், ஆமாங்க இது தேச துரோக குற்றம், இது உடனே நாங்கள் உள்ளே போடுறோன்ட்டு அப்படி உள்ளே போடுறது. ஒரே நேரத்தில் தன்னுடைய அரசியல் எதிரியான ஜெகனையும் உள்ளே போட்டாச்சு. இந்தியா முழுக்க இந்து உணர்வாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் bjp உள்ளே வரும். இதுக்கு தான் நாங்கள் அப்பயே சொன்னோம், இந்தியாவில் இருக்க கோயிலெல்லாம் நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு மெதுவாக வருவாங்க. இது வேறு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஒரே விஷயம் ஆழமாக யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் bjp மாட்டிக்கொள்கிற விஷயம் தேவையில்லாமல் இந்த மேட்டரை கையில் எடுத்தாங்கன்னே சொல்லலாம். சரி, இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த லட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதாவது வேகமாக ஒரு கருத்தை சொல்லிட்டீங்க, இது வந்து கொழுப்புன்றீங்க, இதுலேருந்து நாயுடு பின்வாங்க முடியாது. சரி, இது வந்து ஜெகன் வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டார். இப்போ தரக்கட்டுப்பாட்டு ஆணையம், இந்திய தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் யார் சொன்னால் கேட்கும்? modi சொன்னால் கேட்கும். அவங்க பரிசோதனை கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா modi சொன்னால் ஏற்கனவே தேர்தல் ஆணையர் மேட்டர்லேயே பார்த்துட்டோம். ஆமாங்க கொழுப்பு கலந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது இத்தோட முடிகிற பிரச்சனையா? இது தேவையில்லாமல் bjp தவறு, bjp நாயுடும் போகிற கையை சுட்டுக்கிற வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து அறிவுபூர்வமாக யோசிக்கணும், சயின்ஸ் தான் பேசும். இன்றைக்கி சயின்ஸ் என்ன சொல்லுது? இந்தியா முழுக்க இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடைபெற்றதுக்கான ஆதாரமே இல்லை. இது வரைக்கும் ஒரு குற்றம் கூட இந்த மாதிரி நடக்கலை. சரி, இது நடக்கிறதுனால ஏதாவது கெயின் கிடைக்கணும்ல. இப்போ ஜெகனோ வேறு யாரோ, அதில் சுப்பா ரெட்டி ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினர், அவரையும் இப்போ கேஸில் சேர்த்துருக்காங்க ஒய்எஸ்ஆர் கட்சி. இப்போ ஒரு வேளை இந்த பசு நெய், பசுவுடைய கொழுப்பு, மீனுடைய கொழுப்பு போடுறதுனால பல கோடி ரூபாய் ஜெகன் அடிச்சிட்டாருன்னு சொன்னால் நம்பலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பசு கொழுப்பு பன்றி கொழுப்பு தான் விலை அதிகம். விலை அதிகமானதை ஏங்க அவங்க கலக்கிறாங்க? கான்செப்டே தப்பாக இருக்கே. ஒன்று ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திண்டுக்கல்லில் இருக்க ஒரு கம்பெனி திமுக இதுக்கு தொடர்பாக இப்போ செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப கஷ்டமாகுது. என்னென்னா அதிமுக ஊடகம் போட்டுது, இது வந்து இந்த திண்டுக்கல்லில் இருக்க ஒரு நெய் கம்பெனி தான் சப்ளை பண்ணுது, அது திமுகவுடைய பிரமுகருடைய கம்பெனி இருக்கட்டும், அங்கெல்லாம் ஆய்வு தானே பண்ணுறாங்க, ஆய்வு பண்ணி என்ன ரிப்போர்ட் கண்டுபிடிச்சிங்க? பொத்தாம் பொதுவாக எதுவும் சொல்லிடக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொன்னால் நாயுடுக்கே பால் பண்ண வச்சுருக்காரு, அவர்கிட்ட இல்லாத பால் பண்ணையா? அப்போ நாயுடு அவர்களும் modi அவர்களும் ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, அதை செயல்படுத்துறதுக்கு தான் லட்டு மேட்டர் எடுத்திருக்காங்க. என்ன வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தினா, இந்தியாவில் மற்ற எல்லா விஷயத்தையும் விட்டு இது ஒரு பிரச்சனையா? அப்போ எப்படி இருந்த நாட்டை எப்படி கொண்டு நிறுத்திட்டாங்க பாருங்க. வெறுமன கடவுள் ஆன்மீகம் இது ஒன்றை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து modi தான் கடவுளுங்கிறாரு. கடவுளாக இருக்கக்கூடிய modi காலத்தில் தான் பட்டினி சாவுகள் நிறையா இருக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிறையா இருக்குது, எல்லா தரப்பு மக்களும் நாசமாக போயிட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அமெரிக்கா போய்க்கிறீங்க, அங்கேயும் போய் பொய் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே இப்போ உங்கள் அமெரிக்கா கவர்மெண்ட் உங்கள் மேலே நோட்டீஸ் வேறு கொடுத்துட்டாங்க. ஹமாஸ் போகிற நிறுத்துறேன்னு போனீங்க, என்னாச்சுன்னு தெரில. ரஷ்யா புட்டின் அதிபரை பார்த்து அது என்ன ஆச்சுன்னு தெரில. அப்புறம் அந்த பெகாசஸ் ராக்கெட் அதில் ஒரு பெரிய ஊழல். இப்போ இலங்கைக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ ட்ரம்ப் வேறு உங்களை சந்திக்கிறாங்க. ட்ரம்ப்பை மட்டும் சந்திக்கிறீங்களா, கமலா ஹாரிஸையும் சந்திக்கிறீங்களா? ஏன்னா ஒருத்தரை சந்திச்சா இன்னொருத்தர் கோச்சுக்குவாங்க, பிரச்சனை ஆகும். ஏற்கனவே வெளிப்படையாக நீங்கள் யாருக்கு ஆதரவு தந்தீங்கிறது உலகமே தெரியும். போன தடவை அதிபர் தேர்தல் யாருக்கு நீங்கள் ஆதரவு தந்தீங்க? தொடர்ந்து இந்த modi வந்து இந்த ஒரு மாட்டு கன்றுக்குட்டியை வச்சு வீடியோ போட்டார் பார்த்தீங்களா? மாடு கன்றுக்குட்டியை வச்சு வீடியோ போடுறது, கோயிலுக்கு போய் ஷூட் பண்ணுறது. ஏன்னா கடைசி நேரத்தில் ஆந்திராவுக்கு இவர் தான் அந்த கோயிலுக்கு போய் பண்ணார். இப்போ என்ன பிரச்சனைன்னா லட்டு பிரச்சனை எழுப்பிட்டாங்க. ஆனால் இந்த லட்டு இங்கே மட்டும் விநியோகிக்கப்படாமல் நேராக ராமர் கோயில் வரைக்கும் போய் விநியோகப்பட்டிருக்காங்க. அப்போ ராமர் கோயிலில் இங்கே இருக்க லட்டு அங்கே போகும்போது எப்படி கவனக்குறைவாக விட்டாங்க? அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்துருக்கணும்ல, modi தானே பிரசாதம்லாம் கொடுத்தாரு. இப்போ modi கொடுத்த பிரசாதத்திலேயே விலங்குகளுடைய கொழுப்பு இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய அசிங்கம். இதை அதான் சொல்லிட்டேன், modi இது தேவையில்லாமல் கையில் எடுத்துட்டாங்க இந்த கத்தியை, தேவையில்லாமல் இவங்களுக்கே கீறி காயப்படுத்த போது modi சொல்கிறோம், ஒரு ஜெகன் அப்படி பண்ணியிருக்கிறதுக்கான ஏதோ மோட்டிவ் இருந்தால் பரவாயில்ல, மோட்டிவே இல்லாமல் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் கையில் எடுப்பதற்கு காரணம் இந்த 100 நாள் பிரச்சனையை மறைப்பதற்கு வேறு ஒன்றும் இல்லை. நம்மளே நீ வேணால் பாருங்களேன், இது ஒரு 2 நாள் பேசுவோமா, 3ஆவது நாள் ஆய்வறிக்கை போவோமா, ஆய்வறிக்கையில் ரிசல்ட்டு எப்போ வரும், வரும் வரும் வரும்பாங்க. நம்ம செந்தில் பாலாஜி ஜாமீன் மாதிரி தான் வரும், ஆனால் வராது. கடைசி வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அடுத்தடுத்த மேட்டருக்கு போயிடுவோம். 100 நாள் ஆட்சி பற்றி பேச மாட்டோம். எப்படியோ அவர்கள் 2 பேருடைய கூட்டணி சூப்பராக இருக்கும். ஏன்னா அவர் இவருக்கு ஃபண்டு கொடுக்கல, ஏன்னா அவர்கிட்டயே ஃபண்டு இல்லைங்கிறாரு. ஸோ உலக வங்கிட்ட வாங்கி கொடுக்கலான்னா உள்ளூர் வங்கிட்டே இல்லைங்க, உலக வங்கி தரமாட்டேங்குது. அப்போ நாயுடுக்கு ஒரு நாமம், நிதிஷ் எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இந்த 3 பேரும் modi நாயுடுவை எப்படி ஏமாற்றலாம்னு நினைக்கிறாரு, நாயுடு modi எப்படி ஏமாற்றலாம்னு நினைக்கிறாரு, இந்த 2 பேரும் எப்படி ஏமாற்றலாம்னு நிதிஷ் நினைக்கிறார். இது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி எப்படி ரொம்ப நாள் போகும்னு நினைக்கிறீங்க? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.